என்ன மீன் பெரிய மீனாக இருக்குது? எது எது சுறா?
இது சுறா.
இது சுறா வெட்டி வச்சுக்கிறீங்க. விலையா என்ன? இது என்ன?
மூன்றுக்கு 600.
மூன்று 600 ரூபா. என்ன மீன் இது?
அரை கிலோ 500.
அரை கிலோ 500. இது ஒட்டியாமா?
2000 ரூபா போடும். நம்ம அதுக்கு ப்ரெஷர் வராது. ஃபிங்கரால் இருக்கு, அது நடக்கும்.
2000 ரூபாயோ? விலையா என்ன? இது என்ன?
மூன்றுக்கு 600.
மூன்று 600 ரூபா. என்ன மீன் இது?
அரை கிலோ 500.
அரை கிலோ 500.
ஒட்டி அரை கிலோ 500, ஓவர் அரை கிலோ 500, திரளி அரை கிலோ 400.
ஆ.
அதுதான் கிடக்கு.
இது என்ன மீன் அண்ணா?
செவிலியா அப்படியே 1000 ரூபா.
1000 ரூபா.
ஒரு கிலோ கூட கிடக்கு.
ஒரு கிலோ கூட. இறால்?
இறாலப்போ கால் கிலோ 600 ரூபாய், கால் கிலோ 500.
கால் கிலோ 600. ஆ, ரைட். என்ன மீன் பெரிய மீனாக இருக்குது? எது எது சுறா?
இது சுறா.
இது சுறா வெட்டி வச்சுக்கிறீங்க. பால் சுறாவோ? இது என்ன மீன் பெருசாக இருக்குது? இதுவும் சுறாவா? இதுவும் சுறாவா? ஆ, ரைட் ரைட். என்ன விலை போகுது? என்ன விலை போகுது சுறா? ஏ, அம்மா. சுறா என்ன விலையம்மா? சுறா என்ன விலையம்மா? 2500.
அம்மா, இங்க வா, எல்லாம் கிடக்கு. பார்த்துட்டு போ. பார்த்துட்டு போ. இங்க,
இது ஒட்டியாம்மா?
2000 ரூபா போடும். நம்ம அதுக்கு ப்ரெஷர் வராது. ஃபிங்கரால் இருக்கு, அது நடக்கும்.
2000 ரூபாயோ?
எவ்வளோ வரும்? எவ்வளோ வரும்? பார்த்துட்டு வர போறீங்க, பார்த்துட்டு வர.
இது ஒட்டி என்ன விலையம்மா?
ஒட்டி 1000 ரூபா.
என்ன விலையண்ணா? காட்டுங்களேன் பிரிச்சு ஒருக்கா. நல்ல பூ.
ஐயா என்ன விலை ஐயா இது? 1600. என்ன விலை ஐயா இது? எடுக்கையில சும்மா சொல்லு. என்ன எடுக்கையில சும்மா சொல்லுங்களேன். எடுக்கையில ஐயா சும்மா. இது என்ன விலை? இது என்ன மீன்? திரளி. என்ன விலை போகும்? 300 ரூபா. இது பொரிக்கலாமா? பொரிக்கலாமா? ஓ, முள்ளல்லோ? ஆ, பொரிக்க முள் இல்லை ஐயா. முள்ளல்லோ? முள்ளல்லோ? முள்ளல்லோ இந்த மீன் பொரிக்க?
1400.
1200, 1400. இது என்ன முறாலா? முறாலா? என்ன மீன்? சீலா. Right right. வட்டி வைக்கிறியா?
1200 ரூபா தான்.
1200.
பாரு பாரு, அவ்வளோ மாட்டை காட்டு. பாரு, இதான முழு பாரு.
பாறை. ஓ, என்ன விலை ஐயா கனவை? கனவை என்ன விலை? என்ன விலை ஐயா இது? எடுக்கையில சும்மா சொல்லு. என்ன எடுக்கையில சும்மா சொல்லுங்களேன். எடுக்கையில ஐயா சும்மா. இது என்ன விலை? இது என்ன மீன்? திரளி. என்ன விலை போகும்? 300 ரூபா. இது பொரிக்கலாமா? பொரிக்கலாமா? ஓ, முள்ளல்லோ? ஆ, பொரிக்க முள் இல்லை ஐயா. முள்ளல்லோ? முள்ளல்லோ? முள்ளல்லோ இந்த மீன் பொரிக்க? என்ன விலைன்னா? காட்டுங்களும் பிரிச்சு இருக்கா? நல்லா பூ. ஐயா என்ன விலை ஐயா இது?
இது 1600.
1600.
இது 1200, 1400.
1200, 1400. இது என்ன முறாலா? முறாலா?
1400.
என்ன மீன்? சீலா. Right right. வட்டி வைக்கிறியா?
1200 ரூபா தான்.
1200.
பாரு பாரு, அவ்வளோ மாட்டை காட்டு. பாரு, இதான முழு பாரு.
பாறை. ஐயா என்ன விலை ஐயா? என்ன விலை ஐயா?
கையில் போடும். சாப்பிட்டு பாரு, எனக்கு தெரியும்.
என்ன விலை ஐயா?
எவ்வளோ போகணும்?
போடாதீங்க. என்ன விலைன்னு கேட்குறேன்.
எனக்கு யூடியூப் கிடக்குங்க.
ஓ,
கிலோ 500 ரூபா.
500 ரூபாய். ஐயா தெரியுது, யூடியூப் தான் எடுக்கிறேன். இல்லை விஷயம் தெரிஞ்சது.
அண்ணா, இது இந்த விலை என்ன கனவை? 1500 இறால் 2000 ரூபா. இது என்ன மீன் அண்ணா?
1500 ரெண்டு. எவ்வளோண்ணா? உங்க ஹீரோ மீன் ஒன்று ஒன்றில் அப்படியே ரெண்டு வச்சிருக்காங்க.
சீல மீன் எவ்வளோ?
என்ன?
இந்த சீல மீனை தாங்க.
நீங்கள் குறைச்சி போடுங்க.
அண்ணா, இந்த மீன் என்ன விலை? ஐயா, என்ன விலை ஐயா? என்ன விலை ஐயா?
கையில் போட சாப்பிட்டு பாரு, இனிக்குது. எவ்வளோ போகணும்?
என்ன விலை ஐயா?
எவ்வளோக்கு போகணும்?
போடாதீங்க, என்ன விலைன்னு கேட்குறேன்.
சரி, யூடியூப் கிடக்குது.
ஓ.
கிலோ 500.
500 ரூபா. ஐயா தெரியுது, யூடியூப் தான் எடுக்கிறேன், விஷயம் தெரிஞ்சது. அண்ணா, இது இந்த விலை என்ன கனவை?
1500.
1500. இறால் 2000 ரூபா. இது என்ன மீன் அண்ணா?
1500 ரெண்டு. எவ்வளோண்ணா? உங்க ஹீரோ மீன் ஒன்று ஒன்றில் அப்படியே ரெண்டு வச்சிருக்காங்க.
சீல மீன் எவ்வளோ?
என்ன?
இந்த சீல மீனை தாங்க.
நீங்கள் குறைச்சி போடுங்க.
அண்ணா, இந்த மீன் என்ன விலை?